உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குருவுடைய வக்ர பலன்கள் பார்க்க போகிறோம். குரு வந்து வக்ர நிலைக்கு வரப்போகிறார். அதாவது குரு இப்போ வந்து அதிசார பயிற்சியின் மூலியமாக கடகராசிக்குள்ளே இருக்கார். கடகராசியில் இருந்துட்டு இருக்கார். அதிசார நிலை அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அதிசார பலன்கள் பார்க்கும்போது சொல்லியிருக்கோம். அதாவது தான் வரக்கூடிய ராசி மண்டலத்துக்கு முன்கூட்டியே வந்துடுறது வந்து அதிசார பயிற்சி. ஸோ அந்த நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசியில் இருக்கிறார். அதாவது மிதுனத்திலிருந்து அதிசார பயிற்சி அடைஞ்சு கடகராசியில் வந்திருக்காரு. இப்போ வந்து திரும்ப தன்னுடைய இயல்பு நிலையான மிதுன ராசிக்கு வர வேண்டிய இயல்பு ஸ்தானத்துக்கு வர வேண்டிய நிலைக்கு குரு பகவான் திரும்புகிறார். அதுக்கு பேர் தான் வக்ர நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரிவர்ஸில் திரும்ப வந்து மிதுன ராசிக்கு வந்து மிதுன ராசியில் கிட்டத்தட்ட வந்து 119 நாட்கள் இருக்க போகிறார். அதாவது நம்ம நவம்பர் 18ஆம் தேதியில் ஆரம்பிக்கிற அந்த வக்ரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார். மிதுன ராசிக்குள்ளே வந்த பின்னாடியுமே வக்ர நிலை தொடர்ந்து, அதாவது நம்ம மார்ச் 2026 மார்ச் மாதம் வரைக்கும் கூட இருக்கு, 17ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் 119 நாட்கள் வக்ர நிலையில் குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியில இருந்து தன்னுடைய பகை வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் என்ன மாதிரியான வக்ர நிலையிலிருந்து என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தன்னலனோட பிறர் நலனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அடுத்தவங்க சந்தோஷத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கும்பராசிக்காரர்கள் தான். ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனக்கான கடமைகளையும் பொறுப்புகளையும் தட்டி கழிக்காமல் அதை வந்து ஒரு சிறப்பாக செய்து தொடர்ந்து செய்து அதன் மூலியமாக நற்பெயரும் புகழும் அடையக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வேலன் வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து தன்னுடைய கடமைகளில் வந்து ரொம்ப ஒரு அதீத ஒரு ஈடுபாட்டை காட்டக்கூடியவங்க யாருன்னா அந்த கும்பராசிக்காரர்கள் தான். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விடாமுயற்சி, போராட்ட குணம், எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கணும், சிறப்பாக செய்து முடிக்கணும், சாதாரணமாக இல்லை, சிறப்பாக செய்து முடிக்கணும் அப்படின்ற பண்புகளையும் கொண்டவர்களாக வந்து நம்ம பூரணத்துவம் பெற்ற ராசிக்காரர்களாக இருக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குருவுடைய வக்ர பயிற்சி காலமான இந்த 119 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குரு எங்கே இருக்காரு, உங்கள் ராசிக்கு அவர் ஸ்தான அடிப்படையில் யாராக வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்குமான அதிபதியாக வர்றாரு. தனஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக ஒரு சுபகிரகம் வர்றதுன்றது ஒரு உன்னதமான விஷயம். அது முழு சுபகிரகமான குரு பகவானே வந்திருக்காரு அப்படின்றது தான் உங்களோட அதிர்ஷ்டம்னே நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ என்ன நிலையில் இருக்கார் அப்படின்னா அதிசார பயிற்சி அடைஞ்சு கடகராசிக்குள்ளே போயிட்டார். மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் 2026 ஜூன் மாதம் பயிற்சியாகி போக வேண்டிய ஸ்தானத்துக்கு இப்பயே போயிட்டார். ஸோ இப்பயே போயிட்டதுன்றது தான் அதிசாரம். தான் போக வேண்டிய ராசிக்கு முன்கூட்டிய காலத்திலேயே வந்து போகிறதுக்கு வந்து அதிசார பயிற்சின்னு சொல்லுவோம். அதிசார பயிற்சியில் இப்போ கடகராசியில் உச்சம், தன்னுடைய உச்ச வீட்டில் இருந்துட்டு இருக்க குரு பகவான் உங்கள் ராசி 6ஆம் இடத்துல இருந்துகிட்டு இருக்காரு. இப்போ நவம்பர் 18ஆம் தேதி அவர் திரும்ப மிதுன ராசிக்கு வரக்கூடிய கால பயணத்தை துவங்க போகிறாரு. இந்த கால பயணம் மிதுன ராசிக்கு வந்து அடையக்கூடிய காலம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் இருக்குது. அதாவது நவம்பர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்குமான அந்த காலம். இது வந்து வக்ர பயண காலம் அப்படின்னு சொல்லுவோம். இதை தாண்டி அவர் மிதுன ராசிக்குள்ளே வந்தும் வக்ர நிலையில தான் தொடர்வார் மார்ச் மாதம் வரைக்கும். ஸோ ஆக மொத்தம் 119 நாட்கள் இருக்குது. இந்த 119 நாட்களில் வக்ர நிலையிலேயே தொடரக்கூடிய குரு பகவான் என்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கணும். இப்போ உங்களுக்கு குரு பகவான் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தனஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வர்றார். இப்போ அப்படிப்பட்ட கிரகம் வக்ரம் அடையுது அப்படின்னா உங்கள் தன நிலையையும் உங்களுடைய லாப நிலைகளையும் இன்னும் கூடுதலாக சிறப்பாக்கி கொடுக்க போகிறார் அப்படின்றதான் அர்த்தம். 6ஆம் இடத்துல அவர் உச்சம் பெற்று இருந்தாலும் மறைவு ஸ்தானமாக வர்றதுனால வெளிநபர்களாலையும் வெளியூர் பயணங்கள்னாலையுமே மட்டுமே ஆதாயம் அடைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் இருக்கிற இடத்துலையுமே யோகமான ஒரு நிலைகளை வந்து உங்களுக்கு தரப்போகிற நிலை தான் குருவுடைய வக்ர நிலை. மிதுனத்துக்கு வரக்கூடிய அந்த ஸ்தானம் விஷயம் சொல்லக்கூடியது அதுதான். ஸோ இந்த வக்ர நிலையில் மிதுனத்துக்குள்ளே வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமா வர்றதுனால உங்கள் எண்ணங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நேர்மறையான சிந்தனைகளும் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் எதை நம்ம சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு பேராற்றலையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைக்கு வந்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பார்வை வந்து உங்கள் ராசிக்கு பாகியஸ்தானம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடான துலா ராசிக்கு விழுக போகுது. பாகியஸ்தானம் அப்படின்றது நமக்கு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், தந்தை ஸ்தானம். ஸோ இந்த இடத்துக்கெல்லாம் வந்து குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால தந்தை வழி ஆதாயங்கள், பிதிர்தோஷங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு குரு அருளால், வக்ர குரு அருளால் இன்னும் சிறப்பான யோகங்களை வந்து நீங்கள் அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பார்வை உங்களுடைய லாபஸ்தானமான தனுசு ராசிக்கு உழுக போகுது. தனுசு ராசி குரு பகவானோட வீடு. அந்த தன்னுடைய வீட்டையே குரு பகவான் வக்ர நிலையில் உங்கள் ராசி 5ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். அது மூலியமாகவும் உங்களுக்கு வந்து சிறப்புகள் கிடைக்க போகுது. எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்றதையும் நம்ம உறுதியாக சொல்லலாம். இது எல்லாமே இந்த 119 நாட்களில் வக்ர கால பயிற்சி காலத்திலேயே நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை விட மிக சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசி கும்பராசியான உங்களுடைய ராசியில் ஏற்கனவே உங்களுடைய ராசிநாதன் வக்ர, அதாவது நம்ம வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு நிலையில் இந்த இடத்துல வந்து உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வாக்கிய கணிதப்படி உங்கள் ராசியிலேயே இருந்துக்கிட்டு இருக்காரு. அவரோட சேர்ந்து ராகுவும் இருக்கார். சனி ராகு ரெண்டு பேருமே அசுப கிரகங்கள். இவங்க உங்களுக்கு இதில் ஒருத்தர் வந்து சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிநாதனாக வந்துடுறாரு. ராகு சனியை போல வேலை செய்யக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டு பேருமே சேர்ந்து உங்கள் ராசியில் இருக்கிறது நல்லதுதான். மித்த ராசிக்காரர்களுக்கு தான் சனி ஜென்மத்தில் இருக்கிறதோ ராகு ஜென்மத்தில் இருக்கிறது தொந்தரவுகளை கொடுக்கும். மகர ராசி கும்பராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு அது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ராசிநாதனே சனி பகவான் தான்றதுனால பயப்பட வேண்டியது இருக்காது. இந்த சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் உங்கள் ராசிக்கும் கும்ப ராசிக்கும் குருவுடைய அனுகூல பார்வை 9ஆம் பார்வை கிடைக்க போகுது அப்படின்றது நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறதுக்கான ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம். ராசியில் இருக்கக்கூடிய ராசிநாதன் சனி பகவானுக்கும் ராகுவுக்கும் குருவுடைய பார்வை கிடைச்சிச்சு அப்படின்னாலே வந்து உங்களோட உழைப்பு, உங்களோட பொருளாதாரம் அனைத்தும் மேம்பட போகுது. அது போக உங்களுக்கு நற்பெயர் நல் புகழெல்லாம் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லா வகையிலையும் குருவுடைய இந்த வக்ர நிலைக்காலம் வந்து பார்த்திங்கன்னா 119 நாட்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு யோக காலம்னே சொல்லலாம். மேலும் குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா அவர் வக்ரத்தில் இருக்கார், அதிசாரத்தில் இருக்கார், எந்த நிலையில் வேணால் இருக்கட்டும், அதை பற்றி கவலையப்படாதீங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா முழு சுபகிரகம். அவருடைய மகத்துவத்தை ஒரு ஜோதிடராக நான் நிறைய உணர்ந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நிறைய பேரோட ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ தோஷம் இருக்கும், குரு பார்வை இருக்கிறனால தோஷம் வேலை செய்யாது. உண்மை ஜோதிட சாஸ்திரம் அதான், சித்தநாதர்களும் அதான் சொல்கிறாங்க. குரு பார்த்துட்டா அந்த தோஷத்தை வந்து தோஷமாக எடுத்துக்க வேண்டியதில்லை, அது யோகமாக தான் வேலை செய்யுன்றத சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் தான் நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் பெரும்பாலும் தெரிஞ்ச ஒரு விஷயம். செவ்வாய் 2 4 7 8 இருந்தால் தோஷம், 7 8 12 இருந்தால் தோஷம். ஸோ அந்த தோஷம் படக்கூடிய ஸ்தானங்களில் செவ்வாய் இருந்தால் அவங்களோட சுபகிரகமான முழு சுபகிரகமான வியாழன் குரு பகவான் சேர்ந்துட்டார் அப்படின்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் தோஷம் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் 12ஆம் இடத்துல இருக்கார் செவ்வாய் அப்படின்னா பஞ்சனை தோஷம் அதை செய்யும். ஸோ அந்த செவ்வாயோட குரு பகவான் சேர்ந்தால் மட்டும் இல்லை, அதுக்கு திரிகோண நிலைகளில் செவ்வாய் இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடம் 9ஆம் இடம் அப்படி குருவுடைய பார்வை கிடைக்க மாதிரியான சூழ்நிலை கூட குரு இருந்தாலும் அந்த செவ்வாய் வந்து தோஷம் செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சித்தநாதர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ செவ்வாய் தோஷத்தையே மட்டுப்படுத்தக்கூடிய, அதை யோகமாக மாற்றக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கிரகமாக நம்ம சுபகிரகமான குரு இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எல்லாருக்கும் நல்லவர், எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பாங்க, நல்லது தான் செய்வாங்கன்ற அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பகை கிரகங்களுக்குமே நன்மையை தான் செய்வார். நல்லதை செஞ்சு திருத்துவோம். நம்ம ஐயன் திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நானும் நன்மையும் செய்து விடல் அப்படின்ற அடிப்படையில் தன்னோட பகைவர்களுக்கும் தன்னால் கூடுமான வரைக்கும் நல்லதை செஞ்சு அவங்களோட தவறை உணர்த்துவாரை தவிர்த்து நெகட்டிவான பலன்களை கொடுத்து கெடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு சுபத்துவமான கிரகம் தான் நம்மளுடைய குரு பகவான். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 119 நாட்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த வக்ர காலம் அப்படின்றது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்ற மாதிரி. இதை தாண்டி வக்ரம் மட்டும் நம்ம வச்சு பலன் சொல்லியிருக்கிறோம். இதை தாண்டி கோச்சார கிரகங்களும் நம்ம கணக்கு இருக்குது. முக்கிய கிரகமாக இந்த அரச ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, அப்புறம் மாத கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இவங்க எல்லாத்தையும் வச்சு நம்ம பலன் பார்க்க வேண்டியது இருக்குது. கோச்சாரம் பார்க்குற அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து உங்களோட சுய ஜனன ஜாதகமும் பார்த்து நம்ம பலன் எடுத்துக்கிறது நல்லது. ஜோதிடமே அதுதான். ஜோதிட சாஸ்திரமே வந்து பார்த்திங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்ற மூன்று நிலைகளில் தான் இயங்குது. இதில் விதி அப்படின்றது வந்து லக்னம், மதி அப்படின்றது வந்து சந்திரன் ராசி, கதி அப்படின்றது சூரியன். இந்த மூன்று நிலைகளை வச்சு தான் ஒரு ஜாதகத்துக்கான பலன்கள் எடுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்களில் நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதி அப்படின்ற சந்திரன் ராசியை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். அதுபடி பார்த்துருக்கோம். அதுபடி உங்களுக்கு குரு என்னென்ன பலன்கள் கொடுப்பாரு அப்படின்றத பார்த்துருக்கோம். மேற்கொண்டு உங்களுடைய இன்னும் கூடுதலான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்கள் சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளேல இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழுமையான உங்களுக்கான எதிர்கால பலன்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நான் அதுக்கு உதவ தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம்.